வரைக்கும் கரண்டாக ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் வீடியோஸ் பார்த்தீங்கன்னா போஸ்ட் பண்ணியிருந்தோம். அதன் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா Joe Henry WWE அஃபிஷியலாகவே சைன் பண்ணியிருந்தாங்கன்றதை வந்து பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணியிருந்தேன். இப்போ வரைக்கும் கரண்டாக அவரோட கான்ட்ராக்ட் ரிலேட்டட் அப்டேட்ஸ் பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபைட்ஃபுல் செலக்ட் பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. அவங்க கொண்ட அப்டேட்டில் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா, இப்போ வரைக்கும் கரண்டாக ஜோ ஹென்ரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா Main Roster லெவலில் அந்த லெவலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டீல் வந்து பார்த்தீங்கன்னா சைன் பண்ணி கொடுத்துருக்காங்களாமா. மேக்ஸிமம் சேலரியாகவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. அதாவது அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம எல்லாரும் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணோம், ஸோ NXTக்காக தான் அவர் வச்சிருக்காங்க, ஸோ NXT level contract தான் கொடுப்பாங்கன்ற மாதிரி சொல்லியிருந்தோம். பட் இருந்தாலும் Main Roster லெவல் கான்ட்ராக்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜோ ஹென்ரிக்கு ஆஃபர் பண்ணியிருக்காங்களாமா. கிட்டத்தட்ட ரா ஸ்மாக்டவுனில் சண்டை போடுற ரெஸ்லர்ஸ் வாங்குற சேலரியை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஆஃபர் பண்ணியிருக்காங்களாமா. அந்த கான்ட்ராக்ட் இதாக தான் இருக்குன்றதை வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. நம்ம எல்லாரும் NXT தான் சண்டை போட வருவார், ஸோ அதுக்காக தான் WWE sign பண்ணியிருந்தாங்கன்றதை சொல்லியிருந்தோம். NXTக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா சண்டை போட போறாருன்றதை WWE எந்த ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சொல்லலை. பட் அவரை மோஸ்ட் ப்ராபப்ளி வந்து பார்த்தீங்கன்னா Main Roster கொண்டு வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஃபேன்ஸோட சப்போர்ட் இருக்குது. ஸோ என்ன பண்ணுறாங்கன்றது தெரியல. இவருக்கு இப்போ வரைக்கும் கரண்டாக Main Roster லெவலுக்கான சேலரி வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால தான் அந்த டீலை கன்ஃபர்ம் பண்ணியிருக்காங்கன்றதை வந்து.